கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் 26. கடந்த 2 பதிவுகளாக லேவியை அழைத்தல் நிகழ்ச்சி பற்றி பார்த்தோம். இன்று நாசரேத்தில் இயேசு புறக்கணிக்கப்படுதல் எனும் நிகழ்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். நற்செய்தியாளர்கள் மத்தேயுவும் மார்க்கும் எழுதிய நிகழ்ச்சி இந்நிகழ்ச்சி அல்ல. நற்செய்தியாளர் லூக்கா எழுதிய நிகழ்ச்சியே இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். காரணம், இவை இரண்டும் இரண்டு நிகழ்ச்சிகள். ஒரு சில நிகழ்ச்சிகள் நாம் பதிவு செய்த பின் அந்த நிகழ்ச்சியையும் நாம் பதிவேற்றம் செய்வோம். அந்த நிகழ்ச்சியின் தலைப்பு சொந்த ஊரில் இயேசு புறக்கணிக்கப்படுதல். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 13 இறை வார்த்தைகள் 53 முதல் 58 வரையிலும், மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 6 இறை வார்த்தைகள் 1 முதல் 6 வரையும் அந்த நிகழ்ச்சி இருக்கிறது. அந்நிகழ்ச்சி பற்றி ஒரு சில தெளிவு இப்பொழுது தருவது சிறப்பு என்று கருதுவதால் இந்த நிகழ்ச்சிக்கு அவை தேவை என்பதாலும் அதை பற்றி பேசிவிட்டு இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்லலாம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 13 இறை வார்த்தைகள் 55 இவ்வாறு வாசிக்கிறோம். இவர் தச்சருடைய மகன் அல்லவா? இவருடைய தாய் மரியா என்பவர் தானே? யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா என்று வாசிக்கிறோம். இதை வாசித்ததும் பலருக்கும் தடுமாற்றம் ஏற்படுவதை பார்த்திருக்கிறேன். பலரும் அதற்கு தவறான விளக்கங்கள் சொல்வதையும் கேட்டிருக்கிறேன். அதாவது மரியாவுக்கு இயேசுவை தவிர வேறு பிள்ளைகளும் உண்டு என்று சொல்கிறார்கள். அது தவறான விளக்கம் என்பதை விவிலிய ஆதாரத்துடன் விளக்க விரும்புகிறேன். மத்தேயு நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 55ஆம் வார்த்தையில் சொல்லப்பட்டுள்ள இயேசுவின் சகோதரர்கள் பெயர்கள் யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா. இவர்கள் 4 பேரும் யார் என்று கேட்டால் அதற்கான பதில் மத்தேயு நற்செய்தி 27ஆம் அதிகாரம் 56 இருக்கிறது. அவர்களிடையே மகதலா மரியாவும் யாக்கோபு, யோசேப்பு ஆகியோரின் தாய் மரியாவும் இருந்தார்கள் என்று உள்ளது.
மத்தேயு நற்செய்தி 13ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 55 சொல்லப்பட்டுள்ள 4 சகோதரர்களின் பெயர்களில் 2 சகோதரர்களின் பெயர்களை மத்தேயு 27ஆம் அதிகாரம் 56ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டு அவர்களின் தாய் மரியா என்றும் உள்ளது. இந்த மரியா இயேசுவின் தாய் மரியா அல்ல. இதற்கான இன்னும் ஒரு விளக்கம் யோவான் நற்செய்தி அதிகாரம் 19 இறை வார்த்தை 25 காணலாம். அங்கே சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குளோப்பாவின் மனைவியுமான மரியாவும் மகதலா மரியாவும் இருந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. குளோப்பாவின் இன்னும் ஒரு பெயர் அல்பேயு. இந்த அல்பேயு யார் என்று கேட்டால் சூசையப்பரின் உடன் பிறந்த அண்ணன். இவர் மனைவியின் பெயரும் மரியா. இவர்களுக்கு 4 பிள்ளைகள். அவர்கள்தான் யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா. இந்த 4 பேரில் யாக்கோபும் யூதாவும் இயேசுவின் அப்போஸ்தலர்கள். அதாவது 12 அப்போஸ்தலர்களில் இவர்கள் இருவரும் உள்ளனர். இந்த 2 பிள்ளைகளுடன் இவர்களின் தாயும், அதாவது இயேசுவின் பெரியம்மாவான மரியாவும் இயேசுவை பின் சென்ற சீடப்பெண். இயேசுவின் பெரியப்பாவின் பிள்ளைகளை இயேசுவின் சகோதரர்கள் என்று சொல்லாமல் வேறு எப்படி சொல்ல முடியும்? ஏற்கனவே நாம் பதிவு செய்த பாகம் 14 கானாவில் திருமணம் நிகழ்ச்சியிலும் யூதாவை பற்றி இயேசு சீடர்களிடம் அறிமுகம் செய்து வைக்கும் போது விளக்கி சொல்கிறார். பாகம் 14 மறுபடியும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய நிகழ்ச்சிக்கு இந்த தெளிவு தேவை என்பதால் தான் இதை விளக்கினேன். நிகழ்ச்சிக்கு போகலாம். நாசரேத்தில் இயேசு புறக்கணிக்கப்படுதல். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 4 இறை வார்த்தைகள் 16 முதல் 30 வரை. நாசரேத் ஜெபக்கூடத்தில் அன்று இயேசுவை தலைமை தாங்க சொன்னார்கள். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு கொடுக்கப்பட்டது. அதிலிருந்து வாசித்தார். ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி கொடுத்துவிட்டு அதை பற்றி விளக்கி பேசத் தொடங்கினார்.
அவர் தம்மையே சுவிசேஷத்தை தாங்கி வருகிறவர், அன்பின் சட்டத்தை கொண்டு வருகிறவர். அது முந்தைய கடுமை இருந்த இடத்தில் இரக்கத்தை வைக்கிறது. அதன் காரணமாக ஆதாமின் பாவத்தினால் ஆன்மாவில் நோயுள்ளவர்களுக்கெல்லாம் ஆரோக்கியம் கொடுக்கப்படும். அதன் நிமித்தம் மறைமுகமாக உடலில் நோயுள்ளவர்களுக்கும் சௌக்கியம் அருளப்படும். ஏனென்றால் பாவம் எப்பொழுதும் தீயொழுக்கத்தை கொண்டு வருகிறது. அது உடல் நோய்களை ஏற்படுத்துகிறது. ஆகவே கெட்ட அரூபிக்கு சிறைப்பட்டிருப்பவர்கள் எல்லாரும் விடுவிக்கப்படுவார்கள். நான் அவர்களுடைய விலங்குகளை முறிக்க வந்திருக்கிறேன். மோட்ச பாதையை மீண்டும் திறக்க வந்திருக்கிறேன். குருடான ஆன்மாக்களுக்கு ஒளி கொடுக்கவும் செவிடான ஆன்மாக்களுக்கு கேள்வி அளிக்கவும் வந்திருக்கிறேன். ஆண்டவரின் வரப்பிரசாத நேரம் வந்துவிட்டது. அந்த வரப்பிரசாதம் உங்கள் நடுவில் இருக்கின்றது, உங்களுடன் பேசுகின்றது. பிதாக்கள் இந்த நாளை காண ஆவலாய் இருந்தார்கள். மிக உன்னதர் அதை அறிவித்திருந்தார். அதன் நேரமும் தீர்க்க தரிசிகளால் முன்னுரைக்கப்பட்டிருந்தது. இயற்கைக்கு மேலான ஒரு ஏவுதலால் உணர்த்தப்பட்டு இந்த நாள் உதயமாகி விட்டதென்றும் மோட்சத்திற்குள் அவர்களின் நுழைவு சமீபத்தில் உள்ளதென்றும் அறிந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் ஆத்துமங்களில் அக்களிப்பு அடைகிறார்கள். அந்த புனிதர்கள் மோட்சத்தின் மக்களாவதற்கு என் ஆசீர் மட்டுமே அவர்களுக்கு தேவைப்படுகிறது. நீங்கள் அதை காண்கிறீர்கள். உதயமாகிவிட்ட ஒளியிடம் வாருங்கள். கிறிஸ்துவை பின்பற்றுவதில் சுறுசுறுப்பு உடையவர்களாய் இருக்கும்படி உங்கள் ஆசாபாசங்களை விட்டுவிடுங்கள். விசுவசிப்பதற்கு நல்ல மனம் கொள்ளுங்கள். உங்களை மேம்படுத்திக் கொள்ளவும் ஆரோக்கியத்தை விரும்பவும் நல்மனம் கொள்ளுங்கள். அப்போது உங்களுக்கு ஆரோக்கியம் அளிக்கப்படும். அது என் கரங்களில் இருக்கின்றது. நல்ல மனம் உடையவர்களுக்கே நான் அதை கொடுக்கிறேன். ஏனென்றால் சாத்தானுக்கு தொடர்ந்து ஊழியம் செய்ய விரும்புகிறவர்களுக்கு அதை கொடுத்தால் அது வரப்பிரசாதத்திற்கு எதிரான குற்றமாகும்.
அப்பொழுது ஜெபக்கூடம் முழுவதும் ஒரு முணுமுணுப்பு பரவியது. இயேசு சுற்றிலும் பார்த்து, உங்கள் சிந்தனைகளை நான் அறிகிறேன். நான் நாசரேத்தில் உள்ளவன் என்பதால் நீங்கள் ஒரு சிறப்புரிமையுள்ள சலுகையை விரும்புகிறீர்கள். அதை உங்கள் விசுவாசத்தின் வலிமையினால் விரும்பாமல் உங்கள் சுயநலத்தால் விரும்புகிறீர்கள். ஆகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், தன் சொந்த நாட்டில் எந்த தீர்க்கதரிசிக்கும் வரவேற்பில்லை. மற்ற நாடுகள் என்னை ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு இடரலான பெயரை உடைய நாடுகளும் கூடுதல் விசுவாசத்தோடு என்னை ஏற்றுக்கொள்ளும். அங்கே நான் என்னை பின் செல்கிறவர்களை சேகரிப்பேன். ஆனால் இந்த நாட்டிலோ என்னால் எதுவும் செய்ய முடியாமல் போகும். ஏனென்றால் அது மூடப்பட்டு எனக்கு எதிராய் இருக்கின்றது. ஆனால் நான் எலியாவையும் எலிசாவையும் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். எலியா ஒரு சாரிபாத் பெண்ணிடம் விசுவாசத்தை கண்டார். எலிசா ஒரு சிரியா நாட்டவனிடம் விசுவாசம் இருக்க கண்டார். ஆகவே அவர்களால் அந்த பெண்ணுக்கும் அந்த மனிதனுக்கும் புதுமை செய்ய முடிந்தது. இஸ்ராயேலில் பஞ்சத்தால் மடிந்தவர்கள் உணவை பெறவில்லை. இஸ்ராயேலில் தொழுநோயாளிகள் சுத்தமாக்கப்படவில்லை. ஏனென்றால் அந்த தீர்க்கதரிசிகள் காணக்கூடிய சிறந்த முத்தாகிய நல்ல மனம் அவர்களுடைய இருதயங்களில் இல்லை. கடவுளுடைய வார்த்தையானவர் மட்டில் எதிர்ப்பும் அவிசுவாசமும் கொண்டிருக்கிற உங்களுக்கும் அதுவே நடக்கும் என்றார். கூட்டத்தினர் கோபமடைந்து சபித்தார்கள். இயேசுவை தாக்க தயாரானார்கள். ஆனால் இயேசுவின் சகோதரர்களான யூதாவும் யாக்கோபும் சீமோனும் இயேசுவுக்கு ஆதரவாக செயல்பட்டதால் கோபம் கொண்ட நசரேயர்கள் இயேசுவை ஊருக்கு வெளியே தள்ளினார்கள். அப்படியே ஒரு குன்றின் உச்சி வரை அவரை தொடர்ந்து சென்றார்கள். இயேசு அவர்களை ஒரு பார்வையால் அசைவரச் செய்து அவர்கள் நடுவே ஊறு எதுவுமின்றி நடந்து சென்று ஒரு மலை பாதை வழியே சென்று மறைந்தார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் 26 இதோடு நிறைவடைந்தது. அடுத்த பாகத்தில் இயேசுவும் நிக்கதேமும் எனும் நிகழ்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜாண்பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.